ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு KarthiSaro. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்து புதுசாக வந்து ஒருத்தவங்க வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க யார் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க யார் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நாங்கள் வந்து காமிக்க போகிறோம். எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட அதை ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டயத்தில் மணி கிட்ட 8:30 மணி, 8:30 மணிக்கு நான் வந்து இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நான் வந்து வேலையிலேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தேன். ஆனால் வந்து இது வந்து எனக்கு தம்பிகளை வச்சு தான் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ஆசை. இதுவே இப்போ சின்ன பொருள், இன்னும் அதாவது இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வந்து இன்னும் பெரிய ட்ரீம் இருக்குது. அது வந்து தம்பிங்க மூலமாக தான் அது வந்து நடக்கணும்னு நான் வந்து நினச்சிட்ருக்கேன். இப்போ வந்து அது என்ன அப்படிங்கிறத வந்து வந்து பார்த்தலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக யோசிக்கணும், ரொம்ப நாளாக பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம். ஆல்ரெடி நாங்கள் வீடியோவும் போட்டிருந்தோம். ஏமா போட்டிருந்தோம் தானே?
போட்டிருந்தோம்.
வீடியோவும் போட்டிருந்தோம். பட் வந்து அந்த சூழ்நிலை வந்து இதை பண்ண முடியல.
முழுக்க முழுக்க இப்போ இதை வாங்கிட்டு வந்தது நான் மட்டும்தான். நான் மட்டும்தான் போனேன். எல்லாம் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு எல்லாரும் இப்போ தான் வந்து பார்க்குறாங்க.
அப்போ வந்து ஏன் இதாக எங்களால் அது பண்ண முடியல அப்படின்னா, அந்த சமயம் பார்த்தீங்கன்னா சாரோட காலேஜ் ஃபீஸ் கட்டுற டேட் வந்துருச்சு. அப்போது அதை நம்ம அந்த விஷயம் பண்ணிட்டோன்னா இது முடியாது அப்படிங்கிறனால வந்துட்டு நாங்கள் அதை வந்து வேண்டாம்னு கொஞ்ச நாள் தள்ளி வச்சுருந்தோம். ஆனால் வந்து இப்போ வந்து அது வந்து நிறைவேறிச்சு. நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு வாங்கினது அப்படின்னு. தம்பி எப்படி ஃபீல் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் என்ன நினச்சிங்க தம்பி?
இந்த பார்த்ததும் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து என்ன நினச்ச சொல்லு பரணி. பரணி நீ சொல்லு ஃபர்ஸ்ட்.
நான் முன்னாடியே பார்த்துட்டேன்.
நீ சரி, நீ பார்த்துட்ட. சரி, நீ பார்த்தில, நீ என்ன ரியாக்ஷன் பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
சொல்லு, உனக்கு எப்படி இருந்துச்சு?
போகணுன்றது கேட்டு பிளேஸ்.
அது சிறுசா இருந்துச்சு, இது பெருசா இருக்கு.
பழசை விட இதுக்கு எவ்வளோ பெருசாக இருக்கு.
சரி, அப்புறம் வேற என்ன நினைச்ச? வேற என்ன நினைச்ச?
ஈஸியா இருக்கும்.
ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எதுக்கு படுத்து தூங்குறதுக்கா? அது கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கும், இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதை சொல்லு, அப்படி சொன்னாதானே தெரியும். அதையும் விட நான்
பேசுவேன்.
பேசுவான், வீடால தான் பேச மாட்டேங்கிறான். கிட்டத்தட்ட இப்போ வந்து தம்பிக்கு வந்து 16 வயசு ஆக போகுது. ஆனால் பேச மாட்டேங்கிறான். பட் வந்து படிப்பில் வந்து ஷார்ப்பாக இருக்கார். அது ஒன்று தான் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. பேச்சில் வந்து கம்மி. இவர் வந்து இந்த மராமத்து வேலையில செய்வாங்க பார்த்தீங்கன்னா, இந்த கரண்ட்டை நோண்டுறது, அந்த நோண்டுறது வந்து இவர் வந்து கெட்டிக்கார தான். சரி, ஓகே, இது நம்ம வந்து என்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து தம்பிங்க மூலமாகவே நான் வந்து தெரியப்படுத்துகிறேன். இருங்க, காமிச்சிடாதீங்க, ஓகேவா? போடா தம்பி, அங்கே வீடியோவை கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிடும் இங்கே என்ன இருக்குதுன்னு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. தம்பிங்க மூலமா
அது
3
3
எப்படி?
2 1.
2 1.
பிரிங்க.
இதுதான் இப்போ வாங்கிட்டு வந்தது. ஸோ நானே பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கலர் எல்லாத்துக்கும் பிடிச்சிருச்சுன்ட்டாங்க. நல்ல வேளை என்னுடைய சாய்ஸ் வந்து குட் சாய்ஸ் ஆயிடுச்சு. நல்ல வேளை வந்து மொக்கையும் யாரும் சொல்லலை, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஃபுல்லாக பிரிச்சிடாதீங்க, ஒரு அளவாக பிரிங்க. ஓகே, உட்காருங்க. உங்களோட ஃபீலிங் பார்க்கலாம். எப்படி ஃபீல் பண்றீங்க?
எப்படி உட்காந்து பாரு, அதுக்கு இது மனசு என்ன இது இருக்குங்கிறது உட்காந்து பாரு.
போது தம்பி, உட்காந்து உட்காரதுக்கு இருக்குல்ல.
எவ்வளோ என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது சொல்லுங்க, எப்படி இருக்குது, எப்படி ஃபீல் பண்றீங்க?
வழுக்குது.
கவர் இருக்குனால வழுக்கும். நானு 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 நானு
பெருசா இருக்குது. 4 பேர் உட்காரலாம்.
அப்பாடி, அதுல 2 பேர் உக்காந்தாலே இந்த கேப் கூட இருக்காது, இடிச்சுக்கிட்டு இருப்போம். இது வந்து 3 பேர். இது வந்து நாங்கள் வந்து 3 சீட்டர் தான் வந்து எடுத்திருக்கிறோம். இன்னொன்று எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துருக்கலாம், ஆனால் நம்ம வீட்டில் அந்த அளவுக்கு இடம் இல்லை. அதனால வந்து 3 சீட்டர் மட்டும் தான் போட்டிருக்கோம். இது எவ்வளோ ரேட் ஆச்சு, காசுக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் வீடியோவில் வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து எவ்வளோ ஆச்சுன்னு சொல்ல. பில் கொடுத்தாங்களா?
எல்லாம் இருக்கு, பில் இருக்கு, எல்லாம் என்கிட்ட தான் இருக்கு.
2 பொருள் வாங்கியிருக்கேன், ஒரு பொருள் மட்டும் தான் காமிக்கிறேன். இன்னொரு பொருள் ஒரு நாளைக்கு வந்து வீடியோவில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன்லாம் இருக்குது பண்ணிவிட்டு ஹோம் டூர் ஒன்று போடுறோம். அதில் வந்து ஃபுல்லாகவே நாங்கள் சொல்லிடுறோம். இப்போ வந்து இதோட ரேட்டெல்லாம் என்ன அப்படிங்கிற பில் பார்த்து தான் நான் சொல்லணும். நான் பில்லை பார்க்கவே இல்லை. எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, தமிழோட ஃபீலிங் என்ன நான் பார்க்கணுக்காக நான் பிரிக்காமல் இருந்தேன். ஓகே, இனிமேல் சண்டை வரும் பாருங்க. டே நான் தான் படுப்பேன், டே நீ நான் தான் உட்காருவேன், ஏ நான் படுப்பேன், நான் தூங்குவேன். சரி ஓகே, சரி போங்க.
வா, நான் வந்து இப்போதான் உட்கார்றேன். கடையில் உட்காந்தே பார்க்கல, நிஜமா உட்காந்து பார்க்கல. நம்ப மாட்டாங்க, சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஆனால் செலெக்ஷன் எப்படி, என்னோட கலர் நல்லா இருக்கா? செலெக்ஷன் நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா சார்?
எனக்கு பிடிக்கும்.
எல்லாத்துக்கும் ஒரே ரியாக்ஷன் தான்.
இப்போ கூட சொல்லுவீங்க, நான் அண்ணாவை நான் திட்டிக்கிட்டே இருக்கிறேன். நான் அண்ணா வந்து திட்டிக்கிட்டே இருந்தால் தான் வந்து அண்ணா கரெக்டாக இருப்பான். நான் திட்டாமல் இருந்தால் அந்த அன்னைக்கு வந்து ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டாருன்னு அர்த்தம். இதில் வந்து 2 பொருள் இருக்குது. இப்போ இந்த பொருளோட ரேட் மட்டும் நான் வந்து சொல்கிறேன். 12,000 சொன்னீங்க அன்னைக்கு.
ஆமாம், 12,500.
இதில் வந்து பில்லு கம்மியாக போட்டிருக்காங்க.
ஆமாம், டிஸ்கவுண்ட் கொடுக்க மாட்டாங்களா? பேசி டிஸ்கவுண்ட் பண்ணியாச்சு.
இப்போ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து 9,500 ரூபா.
9,500 3 சீட்டர் பிளைவுட்டு.
இது வந்து எங்கள் ஊரில் இருந்து நாங்கள் இருந்து எடுத்துருக்குறோம். எங்கள் ஊரில் வந்துட்டு சக்தி ஏஜென்சி இருக்குது, அந்த கடையில் தான் நாங்கள் வந்து எடுத்தோம். அன்றைக்கி போய் பார்த்து வச்சுட்டு வந்து பார்த்தீங்களா, அது வந்து நாங்கள் வந்து இந்த டைம் எடுத்திருக்கோம். அதை போயிருந்தாலும் அடுத்த பீஸ் வச்சுருந்தாங்க, போய் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு மாமா.
ரொம்ப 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 கிரிட்டிக்கலாகவே இருந்துச்சு. வீட்டுக்குள்ளே வர வரைக்கும் ஒரு பதட்டமான சூழ்நிலையாகவே இருந்துச்சு.
நம்மளோட வீட்டில் இருக்கிற கதவுக்குலாம் வராது. ஏன்னா அப்போ கதவு கம்மி அந்த அப்படின்னால வந்துட்டு வாங்கவே யோசித்தோம்.
அளவுக்குலாம் வரவே வராது.
அப்புறம் எப்படியாவது கொண்டு வந்துருவாங்களான்னு அதுவும் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து உன்னை நான் பார்க்கல, வந்ததெல்லாம் வீடியோ எடுத்தாரான்னு கூட எனக்கு தெரியல.
வீடியோ நான் எடுக்கல, நான் தான் பிடிச்சிட்டு எடுத்து வந்தேன். ஆக்சுவலாக எந்த சோஃபா எடுத்தாலும் 3 அடி கிட்ட இருக்குதுங்க அகலமாக ஓவராலாக பார்க்குறப்போ. ஸோ எங்களோட கதவு பார்த்தீங்க அப்படின்னா 3 அடி கம்மி. அப்போ யோசிச்சு பாருங்க எப்படி வரும். அந்த யோசனையாகவே இருந்துச்சு. கரெக்டாக அக்யூரேட்டாக வந்து அளவு எடுத்துகிட்டு வாங்க, அளவு எடுத்து வாங்கன்னாங்க. அதே மாதிரி அளவு எடுத்துகிட்டு போய் சொன்னேன், இவ்வளோதாங்க கரெக்டாக இருக்கு எங்கள் நிலவு, இதுக்குள்ளே சோஃபா வருமா அப்படின்னு கேட்டேன்.
ஆனால் வந்து சல்லுன்னு உள்ள கொண்டு வந்துட்டான்னு சொல்லி சொன்னார் இவரு.
கரெக்டாக கொண்டு வந்துட்டாங்க. எனக்கே ஷாக் ஆயிடுச்சு, அப்பாடா இதுக்கு இவ்வளோ பயந்துட்டு இருந்தோமே, இது இவ்வளோ நாளாக இதுக்காக எடுக்காமே இருந்தோமே அப்படின்னு சொல்லி.
ஏமாம்மா நம்ம ஒரு பொருள் வாங்கினா எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல.
ஆமாம், ஏன்னா அது வருமா வராதா வரும் இழுத்துக்கிட்டே இருந்த விஷயம் டக்குன்னு வாங்கிட்டு வந்தேனே வீட்டில் வந்துருச்சு.
எனக்கு வந்து ஹாப்பி தான். கிட்டத்தட்ட அந்த சோபா வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம்,
அது லெதர் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணாம விட்டேன், அதுக்குனால வந்து போயிடுச்சு அதிகமாக. லெதர்னால இதாயிருச்சு. லெதர் மாற்றிருக்கலாம், எங்கள் லெதர் மாற்றி கொடுக்குறவங்க யாரும் எங்களுக்கு தெரியல. சரி ஓகே ஏன் மாற்றணும், செம்மணி இதை வாங்கிட்டு இது ஒரு இன்னொரு 10 வருஷத்துக்கு வருமா என்னமோ கம்பெனி இப்படி மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி வந்து நாங்கள் வந்து மாற்றிட்டோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 9500 ரூபா. இந்த அமௌண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சேலரி வந்துச்சுல்ல, நம்மளோட சேலரி வந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த சேலரி காசில் வந்து இது வாங்கியிருக்கோம். இன்னொன்று பொருள் வாங்கியிருக்கோம். அது வந்து கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுறோம். அது வந்து நாங்கள் அதான் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா ஹோம் டூர் போடுறப்போ வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது வீட்டில், அதெல்லாம் செய்ய வருவாங்க.
கண்டிப்பாக வரும்.
அப்போ வந்து நான் வந்து அதுக்கு பணம் எப்படி வந்துச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா கேட்பீங்க எப்படி வாங்குனீங்கக்கா அப்படின்னு கூட நீங்கள் வந்து கேட்பீங்க. நான் சொல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு சேலரி வந்தாங்க, அந்த சேலரி காசு நான் செலவு பண்ணல. அதனால் சரி ஒரு பொருளாக வாங்கி போட்டுறான்னு சொல்லிட்டேன். அது இல்லாமல் தனியாக வந்து டிஜி கோல்டு வந்து நாங்கள் வந்து கட்டிகிட்ருக்கோம். இருக்கிறப்பெல்லாம் வந்து 1000, 500, 100 இந்த மாதிரி நான் போட்டுட்ருக்கோம். அது வந்து முடிஞ்சுன்னா டிஜி கோல்டில் வந்து நாங்கள் எவ்வளோ கிராம் சேர்த்துருக்கோம், எவ்வளோ எடுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து அந்த வீடியோ வரும். அது யூஸ்ஃபுல்லானது தான் நாங்கள் வந்து போட்டுட்ருக்கோம். ஏன்னா அது போன டைம் போட்டு தான் நாங்கள் வந்து அரை பவுன் காயின் எடுத்தோம். ஏப்பா அதே மாதிரி இது வந்து இது இந்த வருஷம் இந்த டைம் வந்து கொஞ்சம் சேர்த்து கூட எடுக்கலாம்.
காயின் ஆமாம்.
ஏன்னா அமௌண்ட் வந்து டெய்லியும் 1000 அந்த மாதிரி வந்து.
ம். நம்ம எவ்வளோ போடுறோமோ, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம்.
ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து வீடியோஸ் ப்ரொமோஷன்லாம் பண்ணி கொடுக்குறேன் பார்த்தீங்களா, அந்த காசுலாம் வந்துச்சுன்னா அப்படியே வந்து நான் அப்படியே அப்படியே அந்த கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறேன் நான் இப்போல்லாம். அது கொஞ்சம் இந்த டைம் வந்து சேர்த்தி தான் எடுப்போம். அப்படி தான் வந்து இந்த சோஃபா வாங்கியிருக்கோம். இன்னும் சில பொருளெல்லாம் வரும்னு சொல்லி சொன்ன பார்த்தீங்களா, அது வந்து எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அது வந்து ஃபுல் அப்டேட் கொடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக இது வந்து எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான அமௌண்ட்டாக தான் நான் எங்களுக்கு இருக்குது. இந்த டைம் வந்து எங்களுக்கு வந்தது. ஏப்பா ஒரு யூஸ்ஃபுல்லான எதுவுமே வந்து நாங்கள் செலவு எதுவுமே பண்ணல.
ஆமாம், ஒரு நல்ல வீட்டுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு பொருள் தான்.
ஏன்னா நான் வேலைக்கு போகிறனால அந்த சேலரி வந்து மிச்சம். அது இல்லாமல் இது வந்து இது இல்லைன்னா எங்கேயாவது ஒரு பக்கம் போக வரும்னு செலவாயிரும். இது வந்து கொஞ்சம் என் தம்பியோட செமஸ்டர் ஃபீஸ் வந்து கட்டினனால இந்த கொஞ்சம் கேப்பில் வந்து இந்த எங்களுக்கு இந்த காசு வந்து நான் மிச்சம் பண்ணி வச்சங்காட்டி இதை வந்து வாங்கியிருக்கேன். இனி அடுத்து தம்பியோட செமஸ்டர் வர்றதுக்குள்ளே அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் காசு சேர்த்திடுவோம். ஏமா செலவு பண்ணாமல் இருக்குங்காட்டி என்னால் இந்த பொருள் இந்த டைம் வந்து நான் வாங்க முடிஞ்சது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சேர்த்திடலாம்.
எனக்கு வந்து 2026 ஒரு புதுசாக நான் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அது நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அது எங்கள் லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயந்தான். அதை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம், நம்பிக்கையாக இருக்கும்.
அபில் ஐயோ ஒழுங்கா.
<laughs> சரி, ஓகே.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு மொக்கையாக இருந்ததா எனக்கு தெரியல. உங்களுக்கு அப்டேட் கொடுக்கணும்னா நாளைக்கு வந்து நான் வீடியோவில் புதுசாக காமிக்க, அக்கா எங்கே அந்த சோபா காணோம், இது புதுசாக இருக்கே, சொல்ல வேலைன்னு கேட்பீங்க.
ஆமாம்,
எங்களை பிடிச்சவங்க நிறைய பேர் வந்து ஒவ்வொரு விஷயத்தை நோட் பண்ணுறவங்க வந்து உன்னிப்பாக வந்து பார்த்துட்டு வந்து கேட்பீங்க. அதனால தான். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒவ்வொரு வீடியோஸை போடுறப்போ சில பேர் இவங்க இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, உன்னிப்பாக கவனிக்கிறவங்களும் இருக்கிறீங்க. ஸோ அதனால் சொல்கிறேன். இப்போ ஒரு பொருள் வித்தியாசமாக வந்து கேட்பீங்களா, அதெல்லாம் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களது விடைபெறுவது உங்கள் கார்த்தி Sir.
உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KarthiSaro.
பாய்.
பாய்.